சென்னையில் 2 குழந்தைகளுக்கு HMPV virus பாதிப்பு உறுதியாகி இருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக குடும்ப நல மருத்துவர் திரு அருணாச்சலம் அவர்கள் நம்மிடையே இணைகிறார். வணக்கம் சார். நாடு முழுவதும் இன்று ஒரே நாளில் 5 குழந்தைகளுக்கு HMPV virus பாதிப்பு உறுதியாகி இருக்கிறது. இந்த வைரஸ் பாதிப்போட அறிகுறிகள் என்ன? இது குழந்தைகளை அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு நோயா சார்?
இது வழக்கம் போல எல்லா வைரல் இன்ஃபெக்ஷனையும் மாதிரி சாதாரண கோல்டு, ஃபீவர், அதாவது இது வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் தான். மூக்கடைப்பு, சளி இருமலோட ஆரம்பிக்கிறது. 2ல இருந்து 5 நாள்லயே நல்லாகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. 2 வாரத்துக்கு மேல இது அதனுடைய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனா ஒழுங்கா ஃபீட் பண்ணாம, அம்மா கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கிற வேலைகளுக்கு போறப்ப விட்டுட்டு போற குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டீஹைட்ரேஷன்னாலையும் இந்த நோய் கிருமி அதிகமா தொத்தக்கூடிய அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த குழந்தைகளுக்கும், எடை குறைந்த குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தான் இது.